ராமலிங்கம் நாளைக்கு கொண்டு வரணும்னு சொல்றேன். என்ன இது எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
புரியுங்களா? எங்களை யாரும் தூண்டவும் இல்லை, யாரும் வரவும் இல்லை. இளைஞர்களாக சேர்ந்து நாங்கள் இது பண்றோம். நாங்கள் என்ன கேட்குறோம், எந்த அகிம்சை நாங்கள் வந்து அமைதியான வழியில தான் போராட்டம் பண்றோம். நாங்கள் ஒன்றும் எந்த அநாகரிகம் பண்ணவே இல்லை.
ஆன்மீக இடத்தை வந்து அராஜகம் பண்ண முறையில் இந்த மாதிரி தப்பு.
மரத்துக்கு அஞ்சு பேர் உட்காந்து.
எல்லாரும் எல்லாரும் என்ன எல்லாரும் போன் பண்ண எல்லாரும் எல்லாரும் கூப்பிடுறேன், எல்லாரும் கூப்பிடுறேன்.
பகல் பார்க்காமல், இரவு பகல் பார்க்காமல், இரவு பகல் பார்க்காமல், இரவு பகல் பார்க்காமல், வெளியே பெரு வெளியே சிதத்தாய் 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 சிதத்தாய், இரவு பகல் பார்க்காமல், இரவு பகல் பார்க்காமல், பெரு வெளியே பெரு வெளியே சிதத்தாய் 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 சிதத்தாய். எப்படி நம்புவது, எப்படி நம்புவது? தோன்றிய பள்ளத்தை
செந்திலே
போய் இறங்கு, நீ எங்கட போ.
ஐயா, சின்ன பையன் சரி.
ஐயா கொஞ்சம் தள்ளிங்க. ரொம்ப சந்தோஷம்.
ஒன்னா குடிப்போம். இப்ப வேலை
ஒன்னா குடிப்போம். இப்ப வேலை.
ஏ அழிய போகுது, அழிய போகுது, அழிய போகுது, அழிய போகுது, அழிய போகுது, அழிய போகுது, அழியுது, அழியுது. அழிஞ்சு முடிஞ்சா வடலூர்ல முறை அரிசி மூணு பைசா, வடலூர்ல முறை அரிசி மூணு பைசா அழிய போகுது, அழிய போகுது.
இருங்க.
ராமலிசாமி இருக்காரா இல்லைங்கிறத நிரூபிக்கிட்டோம். அப்புறம் அப்படியே கட்டுட்டோம். சன்மார்க்கத்தில் உள்ளவனுக்கு எங்க வேலை கிடையாதுன்னா உங்களுக்கு என்னங்க வேலை?
சரிங்க. சரி. என்னங்க, இதே ஊர் தாங்க, வடலூர் தாங்க, வடலூர் தாங்க.
ஏங்க எடுக்கட்டுங்க, எடுங்க, எடுங்க. ஒன்னும் பொதுமக்கள் கொள்ள இல்லை, கொள்ள அடிக்கல.
சரி.
அப்பாவி ஜனங்களை ஏமாத்தி உண்டியில வச்சு ஊர் கொள்ள அடிச்சு சாப்பிடுறீங்க. இல்லையா? சொல்லியாச்சு கேஸ்.
கொஞ்ச நேரம் அந்த வீடியோ எடுத்து ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்ல போடுற வரைக்கும் போட்டுட்டு தான் இருப்பாங்க.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.